கண்டிக்கின்றோம். காஷ்மீர் எல்லையில் மறைமுக யுத்தமாக தீவிரவாதிகளை உருவாக்கி தொடர்ச்சியாக செய்திடும் பாகிஸ்தானை கண்டிக்கின்றோம். தீவிரவாதிகளின் சொர்க்கமாக போராட்டம் போராட்டம், BJP போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், BJP ஆர்ப்பாட்டம். காஷ்மீரில் கண்டிக்கின்றோம். காஷ்மீர் எல்லையில் மறைமுக யுத்தமாக தீவிரவாதிகளை உருவாக்கி தொடர்ச்சியாக செய்திடும் பாகிஸ்தானை கண்டிக்கின்றோம். தீவிரவாதிகளின் சொர்க்கமாக மாறி போன பாகிஸ்தான் அழிய போவது உறுதி. சுதந்திரமாக வாழ்வதும் அரசின் சலுகைகளை அறிவிப்பது இந்நாட்டில் விசுவாசமாக இருப்பதும் பாகிஸ்தானுக்கு தேச துறைகளுக்கும் தூய்மையான இந்நாட்டில் துரோகிகளுக்கு இடமில்லை. வென்றிடுவோம், வென்றிடுவோம். பாரத ஒற்றுமையால் பாரில் எங்கிலும் தோச துரோகிகளை முழுமையாக அழித்திடுவோம். வலிமையான பாரதம், வளமையான பாரதம், அகண்ட பாரதம், உலகம் போற்றும் உத்தமர் பாரதத்தின் தவப்புதல்வர் பாரத்தை ஒற்றுமையாக ஒன்றிணைத்து வென்றிடுவோம், வென்றிடுவோம். போராட்டம் போராட்டம், BJP போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், BJP ஆர்ப்பாட்டம். பாரத் மாதா கி. மிருகத்தனமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக செய்திடும் பாகிஸ்தானை கண்டிக்கின்றோம். தீவிரவாதிகளின் சொர்க்கமாக மாறி போற பாகிஸ்தான் அழிய போவது உறுதியே. போராட்டம் போராட்டம், BJP போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், BJP ஆர்ப்பாட்டம்.
பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இந்த ஒசூர் முக்கியமான நபர் தான் நின்றுருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய சிரம் சார்ந்த மறுபடியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நடந்த இந்த மாபெரும் மோசமான ஒரு பஹல்காம் நிகழ்ச்சியை பாகிஸ்தானையும் பாகிஸ்தான் அரசாங்கத்தையும் கண்டிக்கிறேன். ஒரு காலத்துல ஜம்மு காஷ்மீர் இந்தியாவிலேயே ஒரு தீவிரவாதிங்க நக்சலைட்டுங்க அதிகமான இருக்கிற ஒரு மாநிலம்னா அது ஜம்மு காஷ்மீர். இது எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நாற்பத்தி ஏழுல இருந்து பிடிச்சி இந்த இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் அண்ணாவே போறதுக்கு பயப்படுவாங்க. தனி சட்டம், தனி கோர்ட்டு, தனி கொடி இப்படிதான் இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்ன மாற்றம். எப்படி மாற்றம்? இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கு. யோசனை பண்ணி பாருங்க, யார் இருக்கிறது? ஒரு ஆண்மகன் பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்ன இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் சுற்றுலா தலமா இருக்கு. இது காரணம் யாரு? நான் சொல்றேன், தைரியமா சொல்றேன், என்னுடைய தலைவன் அந்த மாதிரி, என்னுடைய மோடி, என்னுடைய கட்சி, அந்த மாதிரி கட்சியில நான் இருக்கிறதே பெருமை நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஜம்மு காஷ்மீர் இன்னைக்கு சுற்றுலா தலமா ஆயிருக்கு. வருங்காலத்துல நான் சொல்றேன், வருங்காலத்துல இந்த தேசத்துல இந்த வெஸ்ட் பெங்கால் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க வெஸ்ட் பெங்கால் எப்படி இருக்கு? இந்துக்கள் வாழவே முடியாது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வெஸ்ட் பெங்கால் ஆயிட்டு இருக்கு. போன மாசம் தான் பார்த்தோம், கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பம் இந்துக்களை வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்காங்க. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. எதுக்காக சொல்றேன், நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் இந்த மாவட்ட தலைவராக ரெண்டு மாசமா பாக்குறேன். நான் மாவட்ட தலைவர் ஆன நாலாவது நாள் நாலாவது நாள் பாருங்க, கௌரி சங்கர் ஹோட்டல் இருக்கா? அப்படியே திரும்பி பாருங்க, அங்க கௌரி சங்கர் ஹோட்டல் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல பதினாறு சென்ட் நிலம் இருக்கு. முருக பெருமாள், முருக பக்தருங்க அந்த பதினாறு சென்ட் நிலம் முருகருக்காக எழுதி வச்சிருக்காங்க. எப்போ? நூறு வருஷத்துக்கு முன்னாடியே. ஆனா அது பல கோடிகள் சொந்தமான சொத்து அது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய சொத்து இருந்துச்சு, இன்னைக்கு காணாம போயிடுச்சு. கோயில் நிலைகள் எல்லாமே காணாம போயிடுச்சு. காரணம் இங்க இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட், இங்க இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட் தான் காரணம். அந்த பதினாறு சென்ட் நிலம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு குத்தகை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு டெண்டர் வச்சிருந்தாங்க. யாருக்குமே தெரியாம டெண்டர். அந்த கோயில் சொத்து டெண்டரை விடுறதுக்கு இவங்க யாரு? நான் கேட்கிறேன். அந்த சொத்து நம்ம உதயநிதி ஸ்டாலினோட அப்பா ஸ்டாலின். நான் இந்த மாதிரி தப்பா கேட்க மாட்டேன், ஏன்னா அவங்க அந்த அந்த கட்சியை கேட்பாங்க, நான் அந்த மாதிரி கேட்க மாட்டேன். இல்ல ஸ்டாலினோட அவங்க அப்பா கலைஞர் தான் அந்த சொத்து இடம் விடுறதுக்கு, குத்தகை விடுறதுக்கு. நாம கேட்கணுமா வேணாமா? ஆனா நாம கேட்க மாட்டோம். அந்த மாதிரி மரியாதை இல்லாம கேட்க மாட்டோம். மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரி இந்த கேடி கட்ட டிஎம்கே கவர்மெண்ட் ஆகட்டும், இல்ல நம்ம பக்கத்துல இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், இவங்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ எம்பின்னு சுத்துறாங்களே, இருபத்தாறு பேர் பலியா இருக்காங்க, இருபத்தாறு பேர் உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க. எங்கேயாவது அந்த டிஎம்கே சார்பிலையோ இல்ல கம்யூனிஸ்ட் சார்பிலையோ ஒரு அஞ்சலி பார்த்திருக்கீங்களா? பண்ண மாட்டான். அவனுக்கு வேண்டியதுன்னா ஓட்டு மட்டும்தான். இந்த தேசத்து மேலேயோ இந்த தர்மத்து மேலேயோ அக்கறையே இல்லை அவனுக்கு. நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல பிசினஸ், நல்லா சம்பாதிக்கிறாங்க. தேர்தல் வரும்போது ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. இது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். சோ மக்கள் நாம நாம விழிப்புணர்வு இருக்கணும். இங்க வந்தவங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு நூறு பேர்கிட்டயாவது பேசணும், நூறு பேர்கிட்டயாவது பேசணும். என்னது BJP எதுக்காக ஆரம்பிச்சது? BJP என்ற கட்சி ஓட்டுக்கான கட்சி கிடையாது, இந்த தேசத்துக்கான கட்சி, இந்த தர்மத்துக்கான கட்சி. ஆமாங்க, சாதாரண மக்கள் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சொத்து மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறைய சொத்து. போன மாசம் இந்த வக்ஃப் போர்டுக்கு எதிர்ப்பு சொல்லி இங்க ஒரு கூட்டம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் முஸ்லிம்கள் இருந்தாங்க. அந்த கூட்டத்தில் யார் இருந்தாங்க? நம்ம M P Gopinathji, Thali M L A Ramachandran, Hosur M L A Y Prakash. உங்களுக்கெல்லாம் ஒரு அவமானமா இல்லையா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நான் கேட்கிறேன், ஏன் கேட்க கூடாது? வக்ஃப் போர்டுல என்ன தப்பு இருக்கு? வக்ஃப் போர்டு சட்டத்துக்காக ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா உங்களால? முடியாது. காரணம், அந்த மாதிரி திட்டம் அமைச்சு நம்ம பிரதமர் அமைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால நாம் இருக்கிற இடத்துல நாம் யோசிக்கணும். எந்த கட்சியா இருந்தாலும், உதாரணம் சொல்றேன் நான், இந்த முனேஸ்வர் சர்க்கிள் ஒரு சர்க்கிள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒசூர்ல முனேஸ்வர் நகர், முனேஸ்வர் சர்க்கிள். அந்த முனேஸ்வர் சர்க்கிள், அங்க முனேஸ்வர் கோயில் இருக்கு. ஐம்பது வருஷமா அது பேர் வந்து முனேஸ்வர் சர்க்கிள் தான். ஆனா இன்னைக்கு ஒரு அயோக்கிய அயோக்கிய அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? பெரியார் சர்க்கிளா. ஏன்னு நான் சொல்றேன், உன் பேர் பெரியார மாத்திக்கடா ராஸ்கல், உன் பேர் பெரியார மாத்திக்க, இல்ல உங்க வீட்டு இல்ல உங்க வீட்டு பேர் வை, உங்க வீட்டு பேரு பெரியார் வீடுன்னு வை. ஏன்னா உன் பொண்டாட்டி வத்துக்காது. காரணம், அந்த பெரியார் என்ற ஒரு அயோக்கிய அவனை வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கான். நீ உங்க வீட்டுக்கு பேர் வைக்க மாட்டே நீ. ஆனா ஒரு சர்க்கிளுக்கு முனேஸ்வரர் இருக்கிற கோயில் கோயில் ஐம்பது வருஷமா இருக்கு, அந்த கோயிலுக்கு பேர் மாத்துறாங்க. ஏன்டா உனக்கு ஓட்டு போட்டுக்கிறது நாங்க இந்த பேர் மாத்துறதுக்கா? கேட்கணுமா வேணாவா? நான் கம்பீரமா சொல்றேன். ஏன் சொல்றேன்? ஒரு காலத்துல இந்த ரோடு பெங்களூர் ரோடு அப்படிதானே, ஓல்டு பெங்களூர் ரோடு. நம்ம வாஜ்பாய்ஜி வந்த உடனே நேஷனல் ஹைவே போட்டு பேர் தான் இந்த ஒசூர் இந்த சூழ்நிலை மாறி இருக்கு. ஆமா இல்லையா? இந்த ஒசூருடைய வளர்ச்சி முக்கியமான பங்கு BJP காரன் தான். நான் அடிச்சு சொல்றேன்.
வாஜ்பாய் என்ற ஒரு மனுஷன் இல்லைன்னா இன்னைக்கு இந்த ஓசூர் இந்த டெவலப் இல்லை. கண்டிப்பா நான் சொல்றேன். உன்னால என்ன முடியும்? இந்த சர்க்கிள் பேர் பேர் தான் மாற்ற முடியுமா? ஏன் புதுசா ஒரு சர்க்கிள் பேர் வை. ஏன்னா நீ தான் நிறைய ரியல் எஸ்டேட் பண்ற, நிறைய லேஅவுட்டும் போட்டுட்டு இருக்க, உன் லேஅவுட்டு பேர் வை. இந்த மாதிரி அயோக்கியதனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வன்மையா கண்டிக்கணும். காரணம், இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா நாம ஒரு ஒருத்தனுமே இந்த சட்டமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல மிகப்பெரிய மாற்றம் வரணும். ஏன் வரணும்? ஒரே ஒரு நேஷனல் ஹைவே வந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்திருக்கு. இன்னைக்கு ஓசூர் சுத்து எட்டு ரோடு நடந்துட்டு இருக்கு, எட்டு விதமான ரோடு. உதாரணம் சொல்றேன் பாருங்க, தர்மபுரியில இருந்து பெங்களூருக்கு ஆறு வழிச்சாலை, தர்மபுரியில இருந்து பெங்களூருக்கு ஆறு வழிச்சாலை நடந்துட்டு இருக்கு. இந்த பாகலூர் ரோடு போன வாரம் பூஜை போட்டிருக்கோம். இந்த பாகலூர் பக்கத்துல ரெண்டு ரோடு எங்க வரைக்கும், பெங்களூர் இருந்து சென்னை வரைக்கும். இந்த மாதிரி இந்த நாடு நல்லா இருக்கணும், மக்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரதமர் இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் இந்த நாட்டுக்காக வேலை செய்யணும். அந்த மாதிரி ஒரு கட்சியில நான் இருக்கிறேன். இது பெருமையா இல்லையா? போன மாசம் இந்த மாதிரி மோசமா போய் பித்தலாட்டம் சொல்லி தான் இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. யாருக்காக? அவங்க குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். அவங்க எங்க தளி தொகுதி எனக்கு தெரியும். எங்க தளி தொகுதி என்னவே சுற்றுச்சூழல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு மலையும் இல்லை, எல்லா மலையும் காலி பண்ணிட்டாங்க, எல்லா மலையும் காலி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எல்லா சொத்துக்களும் நிலங்களும் அப்பாவி மக்கள் சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும் இல்லையா, நிலம்னாவே வழி இருக்காது, இடம் இருக்காது, பேர் மாறி இருக்கும். இந்த மாதிரி நிலங்களை பார்த்து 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 எல்லா நிலத்தையும் எடுத்துட்டாங்க. இதுக்காக தான் அவங்க எம்எல்ஏ எம்பி ஆகுறாங்க, மக்களை சேவை செய்யறதுக்காக கிடையாது. ஸோ இன்னைக்கு பாருங்க, நான் இங்க கண்கூடியா பார்த்துட்டு இருக்கேன். இங்க நிக்கிறவங்க எல்லாம் சாதாரணம் கிடையாது, சாதாரண யாரும் கிடையாது. சமுதாயத்துல பெரிய மாற்றம் கொண்டு வரவங்க தான். இவங்களுக்கெல்லாம் நம்ம பாட பாடம் புகட்டுறோம்னா நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய மாற்றம் கொண்டு வரணும். மத்தியில BJP ஆட்சி இருக்கு, மாநிலத்திலும் BJP ஆட்சி வந்துச்சுன்னா நாம நினைச்சு சாதிக்க முடியும். சோ இந்த மாதிரி சமுதாயம் கெட்டு போயிருக்கு, சமுதாயம் கெட்டு போயிருக்கு. இந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு? BJP காரன் நமக்கு இருக்கு. காரணம், இந்த தேசத்து மேல இந்த தர்மத்து மேல அபாரமான பற்று. யாருமே இங்க வந்தவங்க எல்லாமே ஏதோ நாராயணுக்காக கட்சிக்கு வந்தவங்க கிடையாது, இல்ல முன்ராட்சிக்காக நாகராட்சிக்காக வந்து தேசத்துக்காக வந்தவங்க, தர்மத்துக்காக வந்தவங்க. சோ அதனால நாம் எல்லாருமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம், தளி ஒசூர் ஒரு பெரிய மாற்றம் பண்ணி இந்த பகுதியோட வளர்ச்சிக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டோம் சொல்லி கேட்டுக்கிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
நூத்தி நாற்பது மக் நூத்தி நாற்பது கோடி மக்களை காக்கக்கூடிய திறமை படைத்த இயக்கமாக இருக்கின்ற ஒரே கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய என்னுடைய உடன்பிறப்பு சொந்தங்களே, மேடையிலே சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட தலைவர், புதிய தலைவர், நம்முடைய அன்பு சகோதரர் நாராயணன் அவர்களே, இந்த பகுதியிலே.
பாரத் மாதா.
சிறப்பாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவர், இந்த பகுதியினுடைய மாவீரன் என் அன்பிற்குரிய நாகராஜ் அவர்களே, பொறுப்பில் இருக்கக்கூடிய அருமைக்குரிய நண்பர்களே, விஎச்பியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய நண்பர்களே, அதுபோல ஆங்காங்கே அமர்ந்து நம்முடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்பதற்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு அளித்திருக்கக்கூடிய ஓசூர் மாநகரத்தினுடைய பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுடைய பொற்பாதங்களை வைக்கிறேன். எப்பவுமே சீஃப் கெஸ்ட் கடைசியா கூப்பிடுவாங்க, ஆனா பாதி பேர் போயிடுவான். இன்னைக்கு என்னன்னா பாதி பேரும் போல பாதி பேர் கூட சேர்ந்துட்டாங்க. அதுதான் நம்ம இயக்கத்தினுடைய ஒரு சிறப்பு. நண்பர்களே, இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மறக்க முடியாத ஒரு சம்பவம், ஒரு நிகழ்ச்சி நம்முடைய வாழ்நாளிலே. சுபிட்சமாக வாழக்கூடிய இந்திய திருநாட்டிலே, உலகத்தினுடைய மூன்றாம் பொருளாதாரமாக உயர்த்து கொண்டிருக்கின்ற இந்த திருநாட்டிலே, உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, இன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்ட பிறகு நம்முடைய ராணுவ பலத்தை பாகிஸ்தானை போல ஐந்து மடங்கு உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நான்லாம் போர் போர் போர்னு சொல்றோமே, இந்த போர் நாம் வாயிலே பேசிக் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நம்முடைய தலைவன் அங்கே உட்கார்ந்து கொண்டு டெல்லியிலே படை தளபதிகள் எல்லாம் அழைத்து பேசி, ஏற்கனவே நீ என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள், பாகிஸ்தானை அழிக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்து விட்டது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்த சொல்லியிருக்கிறார். நானும் கூட பாதுகாப்பு கமிட்டியிலே பாராளுமன்றத்திலே இருந்தேன். இன்றைய நிலவரம், நாம் நினைத்தால் பாகிஸ்தான் என்ற ஒரு ஸ்தானத்தை மூன்று மணி நேரத்திலே அழித்து உலக அரங்கிலிருந்து அகற்றிவிட முடியும். ஆனால் நம் தலைவன் தர்ம தலைவன் எது செய்ய வேண்டும் என்றாலும் சரியாக முகாமிட்டு தந்திரத்தை பயன்படுத்தி ராணுவ தீர்வையோ மக்கள் எதிர்பார்க்கின்ற தீர்ப்பையோ எதிர்த்து நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த உத்தம தலைவன் எல்லா விதமான பணிகளையும் மேற்கொண்டு விட்டார். சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு நீரை நடத்திய ஒரே உத்தம தலைவன் நம்முடைய மோடி. பாகிஸ்தான்காரன் ஒருத்தன் கூட இந்தியாவில இருக்கக்கூடாதுடா. இருபத்தி நாலு மணி நேரத்துல நீ இந்த நாட்டுல கல்யாணம் பண்ணி இருந்தாலும் சரி, சுண்ணத் பண்ணி இருந்தாலும் சரி, கெட் அவுட் என்று சொன்ன ஒரே தலைவன் ஐயா மோடி. வேற எவனுக்குடா அந்த திறமை இருந்திருக்கு? வேணா தமிழ்நாட்டுல திருட்டு அரசியல் செய்யக்கூடிய திமுக எல்லாரையும் ஒரு பஸ் வச்சு பிஜேபி பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிடலாம். இல்லைன்னு சொன்னா பஹல்காமுக்கு யோக்கியதை இருந்தா எங்களோட டூர் வாங்கடா பார்க்கலாம். எதையுமே பண்ணாம இங்க உட்கார்ந்துட்டு பிஜேபியை குறை சொல்லிட்டு மோடியை குறை சொல்லிட்டு பொய் சொல்லி ஓட்டு வாங்கக்கூடிய திராணியற்ற உங்களை நாங்கள் இன்றைக்கு அதை பாகிஸ்தானோடு சேர்த்து இந்த திராவிட திமுக கட்சியையும் அதன் கூட்டணியும் இந்த கூட்டத்திலே வன்மையாக கண்டிக்கிறோம்.
இறந்தது இருபத்தி ரெண்டு பேர் இந்தியர்கள், இந்துக்கள். ஒரு பாகிஸ்தான்காரன் செத்ததுக்கு இங்க இருக்கிற ஜால்ரா போடுறான்னு சொன்னா இந்த ஆட்சியில ஒரு நிமிடம் கூட இருப்பதற்கு இவர்கள் லாயக்கற்றவர்களை இவர்களை இருபத்தி ஆறு தேர்தலில் முகத்திலே கிழித்தெறிந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் நண்பர்களே. இந்துக்கள் கொல்லப்படுகின்ற போது நூத்தி நாற்பது கோடி மக்களும் ஐயா மோடி பின்னால் நிற்கிறார்கள். ராஜதந்திரம் என்ன பாருங்க. இன்னைக்கு இந்தியாவில பஹல்காம் காஷ்மீரத்துல இருபத்தி ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்ட போது அமெரிக்காவில இருந்து, ஆஸ்திரேலியால இருந்து, ஜெர்மனியில இருந்து, இங்கிலாந்துல இருந்து, ரஷ்யாவில இருந்து உலக நாடுகள் அத்தனையும் ஆதரிக்கின்ற ஒரு தலைவன் ஐயா மோடி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. இந்த திருட்டு பையன் சைனா இன்னைக்கு அமுக்கமா பின்னாடி சப்போர்ட் பண்றான். ஏன்னு சொன்னா அவன் அமெரிக்காவில எல்லா பொருளையும் உள்ள வர வேண்டாம் என்று மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் தீர்மானித்து விட்ட பிறகு அவனை பொருள் விற்கிறதுக்கு வேறு நாடு கிடையாது. ஆக இந்தியாவை நாம் பகைத்துக் கொண்டால் என்னுடைய நாடு பொருளாதாரத்திலே முடிந்துவிடும் என்று அறிந்து சைனாவும் இன்றைக்கு முக்காடு போட்டுக்கொண்டு திரை மறைவில பாகிஸ்தானை ஆதரிக்கிறது. அன்றைக்கு வங்காள தேசத்தை உருவாக்கினோம். இன்றைக்கும் சொல்லுகின்றோம், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்று ஒரு நிலப்பரப்பு இனியும் ஒரு வார காலத்திலே இருக்காது, அது இந்தியாவுடன் இணைக்கப்படும் என்பதை நம் தலைவர் சொன்னார். ஐயா மோடி என்ன சொன்னாரு நினைச்சு பாருங்க. கற்பனைக்கும் எட்டாத வகையிலே இந்த தீவிரவாதத்தை இந்த மண்ணிலே இருந்து அழிப்போம் என்று சொன்னது ஐயா மோடி. எவனுக்குடா தைரியம் இருக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு? யாருக்கு யோகிதை இருக்கு சொல்றது? இந்த வார்த்தை சொல்றதுக்கு ஒரு நாய்க்கு தைரியம் இருக்கிறதா மோடியை தவிர? இன்னைக்கு சொல்றார் ராஜ்நாத் சிங், ஐயா மோடி அவர்கள் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார், முப்படை தலைகளையும் அழைத்து பேசிவிட்டார். எப்போ போர் பண்ணணும், எப்போ அடிக்கணும், எப்போ செய்யணும்னு தலைவருக்கு தெரியும். இந்த படைகளை அழைத்து பேசிய போதே பாகிஸ்தான்ல இருந்து பாதி பேர் காணாம போயிட்டான். அந்த மிலிட்டரியில தலைவனா இருக்கிறவன் பொண்டாட்டி பிள்ளைகளை கீப்ப எல்லாரும் ஏத்தி இங்கிலாந்துக்கு போயிட்டான். இன்னைக்கு சொல்றாயா ஒரு வெக்கங்கட்ட பாகிஸ்தான் எம்பி, இந்தியாவோட போருன்னு வந்தா அடுத்த நிமிஷம் நான் இங்கிலாந்துக்கு ஓடி போயிடுவேன்னு சொல்றான். ஆக திராணியற்ற இந்த பாகிஸ்தானியர்களை ஒழித்து கட்டக்கூடிய காலம் இன்றைக்கு ஐயா மோடி தலைமையிலே தீர்மானிக்கப்பட்டு விட்டதை நாம் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இதே பகல்காமிலே ஓராண்டு காலத்திற்கு முன்பாக நானும் என்னுடைய குடும்பத்திலும் அதே இடத்திலே இருந்தோம். அண்ணன் நாகராஜ் அவர்களுக்கு தெரியும். இங்க எத்தனை பேர் நீங்க காஷ்மீருக்கு போய் வந்திருக்கீர்கள் என்று தெரியவில்லை. உலகத்திலே சுவிட்சர்லாந்துக்கு அடுத்தபடியாக எத்தனை நாடுகளை ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுவிட்சர்லாந்தை போல பெருமையாக இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலாத்தலம் காஷ்மீர். பாகிஸ்தானுக்கு என்ன, இந்தியா வளர்ந்து விடக்கூடாது ஒரு பக்கம், இந்தியாவுடைய பொருளாதாரம் வளர்ந்து விடக்கூடாது. உலக நாடுகள் இன்றைக்கு ஐயா மோடியினுடைய ஆணை எதிர்பார்ப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. இந்துக்கள் இந்தியாவை ஆள்வது பாகிஸ்தானுக்கு பிடிக்கவில்லை. நீ எங்க ஆளை அடிக்கும் போது எங்க தலைவன் எங்கடா இருந்தா யோசனை பண்ணி பாடுறான் நாய. அரபு கண்ட்ரியில உன்னுடைய இஸ்லாமிய இயக்கத்தை சேர்ந்த அரபு தலைவர்கள் எல்லாம் என் தலைவன் காலடியிலே மண்டிட்டு இருந்த அந்த நேரத்திலே நீ தாக்கியிருக்கிறாய். அதை புரிந்து கொள் நாயே. ஆனாலும் கூட என் தலைவன் இரவோடு இரவாக புறப்பட்டு வந்தான். இங்கே உட்கார்ந்து கொண்டு திட்டங்களை தீட்டி இருக்கின்றான். பாகிஸ்தானை அழிப்பது மட்டுமல்ல, பாகிஸ்தான் என்ற பெயரிலே மீண்டும் எதுவும் இந்த உலகத்திலே இருந்துவிடக் கூடாது என்ற கொள்கையை வைத்திருக்கின்ற ஐயா மோடி அவர்களுடைய கரங்களை இந்த நேரத்திலே காங்கிரஸ் கூட ஏதோ பேசிக்கொண்டு இன்னைக்கு தார்மீக ஆதரவு கொடுத்திருக்கார்கள். ஆனால் நான் கேட்டுக்கொள்கிறேன், இந்த எம்எல்ஏ எம்பிகளாம் பேசினாங்க, அவனுங்களெல்லாம் பேர் சொல்றதுக்கு பேசுறதுக்கு இந்த மண்ணிலே இருக்கின்ற நமக்கு இந்த மக்களுக்கு யோகிதை இல்லை. அவர்கள் இந்த நாட்டிலே பிறந்து வாழக்கூடிய மக்களுக்கு எதிரானவர்கள், கொள்ளையடிப்பவர்கள். அவர்களை இனம் கண்டு ஒதுக்க வேண்டும். ஒரு புறம் வெளிநாடு பாகிஸ்தான், இனி ஒரு புறம் இந்த நாட்டு மக்களுடைய எண்ணங்களை எல்லாம் குழி தோண்டி பதிப்பதற்காக அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தேவையற்ற இந்த அரசியல் சக்திகள். இதற்கு பின்னாலும் நாம் ஒதுங்கினால் நாம் அடிபடுவோம். ஆக போர் என்பது இந்திய நாட்டிற்கு நாம் செய்யக்கூடிய பாகிஸ்தானுக்கு எதிரான போர். அதை எதிர்ப்பவன் யாராக இருந்தாலும் ஓசூரிலும் இருக்க முடியாது, கிராமத்திலும் இருக்க முடியாது. ஆகவே பாகிஸ்தானுக்கு எவனாவது ஆதரவு கொடுத்தால் இந்த நாட்டில் அவனுக்கு இடம் இல்லை. அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு இந்த இந்திய நாட்டிலே இடம் இல்லை. இன்றைக்கு நம்முடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் இந்த கண்டிக்கத்தக்க நிகழ்ச்சி நடந்த உடனே இரவோடு இரவாக பறந்து சென்றார். அந்த இடத்திலே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அங்க போனார். என்ன பண்றான் இவன்? அயோக்கிய இந்திய ராணுவ உடையை அணிந்து கொண்டு இந்து மக்களை தேடி பார்த்து தன்னுடைய பெண்டாட்டியின் முன்பாக கணவனை கொலை செய்தான். தன்னுடைய தங்கச்சியினுடைய அப்பாவை அந்த பெண் குழந்தை முன்பாகவே கொலை செய்தான். நீ குரான் படிக்கலன்னா லாய்க்கு இல்லைன்னு சொன்னா, சுன்னத்து பண்ணிருக்கியான்னு பார்த்தான். அதற்கு மேலாக ஒண்ணு சொன்னான் நண்பர்களே. அந்த பொம்பளை சொல்றா கண்ணீர் வடிக்க, நான் உன் புருஷனை கொன்னுட்டேன், நீ போய் மோடி கிட்ட சொல்லுன்னு சொன்னான். அயோக்கிய நாயே, உங்களை இனத்தையே அழிப்பதுதான் எங்களுடைய முதல் வேலை என்பதை நினைத்துக் கொள்.
உலகத்திலே எல்லா நாடுகளும் இன்றைக்கு இஸ்லாமிய தீவிரவாதத்தை எதிர்த்து விட்டன. இவர்கள் எங்கேயும் போய் ஓடிவிட முடியாது. இங்கிலாந்து துரத்தியது, பிரான்ஸ் துரத்தியது, ஜெர்மனி துரத்தியது, அமெரிக்கா துரத்தி கொண்டிருக்கிறது, கனடாவும் துரத்தி கொண்டிருக்கிறது. இங்கே பாகிஸ்தானிலே போந்து கொண்டு எங்கேயோ பிச்சை எடுத்த பணத்தை கொண்டு வந்து இந்த நாட்டிற்கு எதிராக போர் செய்யக்கூடிய திறமை உனக்கு இல்லை. போர் கப்பலிலே நாம் முதல் நிலை, ஏவுகணையிலே முதல் நிலை, விமானத்திலே முதல் நிலை, தரைப்படையிலே முதல் நிலை, எல்லாவற்றுக்கும் மேலாக பாகிஸ்தானை அழிக்கக்கூடிய எண்ணத்திலே முதல் நிலையிலே இருப்பது ஒரே கட்சி BJP. இதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே.